அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் போர் விமானங்கள் வாங்குவதை இந்தியா நிறுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஐம்பது சதவீத வரி விதித்தார். இதனால் இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படும் என வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து கொள்முதல் செய்து வரும் நிலையில் இந்தியா மீது மேலும் இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரிகளை விதிக்கும் உத்தரவில் டிரம்ப் இப்போது கையெழுத்திட்டுள்ளார். டிரம்ப் உடனுக்குடன் முடிவை மாற்றிக்கொள்பவர் என்பதால் இந்திய அதிகாரிகள் வரி விதிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்காவின் நடவடிக்கை ஏற்கக்கூடியது அல்ல, இது நியாயமற்றது. தேச நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும். நாட்டு மக்களின் எரிசக்தி தேவையை உறுதி செய்வதே அரசின் முக்கிய நோக்கம் என்று மத்திய அரசு அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கும் செயல்முறையை இந்தியா நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் பரிச்சயம் கொண்ட மூன்று இந்திய அதிகாரிகள் இந்த தகவலை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அமெரிக்காவிடம் புதிய ஆயுதங்கள், போர் விமானங்கள் வாங்கும் ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்னும் ஓரிரு வாரங்களில் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் அவரது பயணம் தற்போது ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த மாத இறுதியில் மோடி சீனா செல்ல உள்ளதும் ரஷ்ய அதிபர் புதின் இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியா வர உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு நடுவே போர் விமானங்கள், ஆயுதங்களை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கவில்லை என்றால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் மேலும் சிக்கல் ஏற்படலாம். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.